Assetry Homes launching Crown at Chromepet 2 and 3 BHK 87 lakhsல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா செப்டம்பர் 13th to 15th குள்ள புக் பண்ணா 84 lakhs மட்டும்தான். இந்த 3 நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, 3 லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call 9444456087.
மத்திய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒரு பதிவை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக அரசியல் ஆதாயத்தை விட தமிழக மாணவர் நலனுக்காக முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டில் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தல். தாய்மொழி தமிழில் மாணவர் படிப்பதை எதிர்க்கிறீர்களா என முதலமைச்சருக்கு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கேள்வி எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கேள்வி தான் சொல்ல வேண்டும். அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தமிழ் உள்ளிட்ட இந்திய மொழிகளில் தேர்வுகள் நடப்பதை நீங்கள் விரும்பவில்லையா? தமிழக முதலமைச்சருக்கு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கேள்வி மீண்டும் எழுப்பியிருக்கிறார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கும் விவகாரத்தில் அரசியலை விட மாணவர்கள் நலனே முக்கியமே மத்திய அமைச்சர் பிரதான் தெரிவித்திருக்கிறார். தாய்மொழியில் தமிழில் மாணவர்கள் படிப்பதை எதிர்க்கிறீர்களா? தமிழக முதலமைச்சருக்கு மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தொடர்ந்து குறிப்பாக தமிழகத்துக்கு ஒதுக்கக்கூடிய 526 கோடி நிதியை ஒதுக்காமல் மத்திய அரசு தொடர்ந்து காலம் தாழ்த்தி வருகிறார்கள். இதுக்கு கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால், தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்காததான் இதுக்கான காரணம் என பலவாறு பேசப்பட்டது. தொடர்ந்து இதுக்கு கல்வித்துறை அமைச்சரும் குறிப்பாக பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களும் தமிழக முதல்வரும் தமிழக ட்விட்டர் வாயிலாக தன்னுடைய கருத்துக்களை முன்னிலை கருத்தை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் குறிப்பாக மாணவர் நலனை சீர்திருப்பதாகவும் அதுவும் மேலும் குலக்கல்வியை உள்ளே கொண்டு வருவதற்கான வழியை தான் இந்த தேசிய கல்விக் கொள்கையை பார்க்க முடிகிறது. பல்வேறு மாற்றங்கள் இருப்பதாகவும் தொடர்ந்து சமச்சீர்களை தமிழக பல்வேறு கல்வி முறை மாற்றம் செய்வதற்காகவே இந்த கல்விக் கொள்கை கொண்டு வருவதாக தமிழக முதல்வர் விமர்சனம் செய்தார். இதேதான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கூட விமர்சனம் செய்திருந்தார். இந்த நிலையில் குறிப்பாக மத்திய பல்கலைக்கழக அமைச்சர் குறிப்பாக ஒரு விளக்கத்தை தெரிவித்திருக்கிறார். அதாவது தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கும் விவகாரத்தில் அரசியலை விட மாணவர்கள் நலனே முக்கியம் எனவும் மத்திய பிரதான் மந்திரி தெரிவித்தார். மேலும் தாய்மொழியில் தமிழ் மாணவர்கள் படிப்பதை எதிர்க்கிறீர்களா? தமிழக முதலமைச்சருக்கு அவர் கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். ஏனென்றால் இது தாய்மொழி தமிழில் தான் கற்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆக குறிப்பாக தேசிய கல்விக் கொள்கையை புறக்கணிப்பதாக என்று கூறிக்கொண்டு தமிழில் படிக்க வரும் மாணவர்களை எதிர்ப்பதற்காகவே இது சூழலாக பார்க்கப்படுகிற கருத்தையும் தெரிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. என்றால் தமிழகத்தில் கூடிய இந்த 526 கோடி ஒதுக்காத நிலையில் பள்ளிகளுக்கும் மற்றும் ஆசிரியருக்கும் வழங்கக்கூடிய சம்பள பாக்கி என்பது இந்த மாதத்திற்கான ஒரு கேள்விக்குறியாக இருப்பதாக கூட கடந்த 2 வாரத்துக்கு முன்பாக கூட நம்ம செய்தியை தெரிவித்தது கூட வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில் இந்த நிதி ஒதுக்கு தொடர்பாக தொடர்ந்து பல்வேறு அரசு கட்சி குழுமங்கள் கூட தொடர்ந்து கேள்வி எழுப்புகிறார்கள். அதற்கான அறிக்கை வெளியிட்ட நிலையில் முதலமைச்சர் கூட ட்விட்டர் வாயிலாக கூட இந்த அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அதாவது அறிவியல் பூர்வமான கல்வியை முன்னிறுத்த வேண்டும், ஆக்கப்பூர்வமான கல்வியை முன்னிறுத்த வேண்டும், பகுத்தறிவு போன்ற கல்வியை முன்னிறுத்தும் என்ற அடிப்படையில் தான் தமிழக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக கூட கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் மத்திய கல்வித்துறை அமைச்சர் இந்த ட்விட்டர் இந்த கருத்தை தெரிவித்திருப்பது, இந்த அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பல ஆசிரியர்களுக்கு நிதி ஒதுக்கவில்லை, ஆனால் தேசிய கல்விக் கொள்கையை புறக்கணித்த அடிப்படையில் தமிழையும் புறக்கணிக்கிறீர்களா என்ற அடிப்படையில் கேள்வி எழுப்பியிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.